ஏன் அழுகிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 8வது வசனம். அன்னாள் தனக்கு பிள்ளை இல்லாதது நிமித்தமாய் மிகுந்த வருத்தத்தோடும் வேதனையோடு கூட இருந்து துக்கித்து கொண்டிருந்தாள். அவள் புருஷனாகிய எல்கானா அன்னாளை பார்த்து கேட்டதான வார்த்தை தான் இது. ஏன் அழுகிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரர்களை பார்க்கிலும் நான் உனக்கு பெரிதல்லவோ என்று சொன்னார். என்னை கேட்கிறதான தேவனுடைய பிள்ளைகளை, அன்னாள் மன கிளேசமுள்ள பெண் என்று தன்னை குறித்து சொல்கிறார். பிள்ளை இல்லாதது நிமித்தமாய், சமுதாயத்தில் வந்ததான வார்த்தைகளின் நிமித்தமாய் மிகுந்த வேதனைப்பட்டு மன கிளேசத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்தில் பொருத்தனையோடு கூட நின்று கண்ணீரோடு கூட தேவ சமூகத்தில் அவள் ஜெபித்தாள். ஜெபத்தை கேட்கிறதான நம் ஆண்டவர் அன்னாளை ஆசீர்வதித்தார். அவர் கற்பத்தை ஆசீர்வதித்தார். அவளுடைய கற்பத்தை தேவன் ஆசீர்வதித்து அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அவளை அதிகமாய் நேசித்த அவள் புருஷனாகிய எல்கானா அவளுக்கு ஆறுதல் மாத்திரமே சொல்ல முடிந்தது. ஆனால் அவள் நம்பின கர்த்தர் அவளுடைய கண்ணீரை துடைத்தார். அவள் சஞ்சலத்திற்கு எது காரணமோ அந்த காரியத்தில் தேவன் அற்புதம் செய்தார். நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் மீட்புக்காக இந்த பூமிக்கு வந்து எல்லா பாடுகளையும் அனுபவித்து எல்லா வேதனைகளையும் சகித்து கல்வாரி சிலுவையிலே 3 ஆணிகளினால் இரத்தம் சொட்ட சொட்ட தன் சரீரத்தில் இருந்த எல்லா துளி இரத்தங்களையும் இந்த பூமியிலே சிந்து மனிதனுடைய மீட்புக்காக மரித்து 3ஆம் நாள் உயிரோடு கூட எழும்பின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் அற்புதங்களை செய்கிற தெய்வம். அவர் இன்றும் அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறார். அவர் அற்புதமானவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த தேவனுடைய வார்த்தை இன்றைக்கும் நமக்கு முன்னே விதமாக இருக்கிறது. துக்கத்தோடும் பாரத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு முன்னே அந்த தெய்வத்தினுடைய வார்த்தை இவ்விதமாக கடந்து வருகிறது. நீ ஏன் அழுகிறாய்? நீ ஏன் சஞ்சலப்படுகிறாய்? நான் உனக்கு இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தேவ பிள்ளைகளை, ஏதோ உலகத்தின் சில காரியங்களை குறித்து இன்னைக்கு நீ துக்கத்தோடு கூட இருக்கிறாயா? சில வேதனையோடு கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கிறாயா? தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிற காரியம் இதுதான். நீ ஏன் அழுகிறாய்? நீ ஏன் சஞ்சலப்படுகிறாய் என்று கர்த்தர் கேட்கிறார்.
அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே விண்ணப்பத்தோடு கூட நின்றதைப் போல இன்றைக்கு நீயும் விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் பொருத்தனையோடும் விண்ணப்பத்தோடு கூட தேவ சமூகத்தில் நில். அற்புதங்களை செய்கிற என் ஆண்டவர் உன் வாழ்க்கையில் அவர் அற்புதங்களை செய்ய போகிறார். இந்த வார்த்தையை நீ கேட்டுக்கொண்டு இருக்கிற போதே உன் அழுகையை அவர் மாற்றப் போகிறார். உன் சஞ்சலத்தை உன்னிடத்திலிருந்து என் தேவன் எடுத்து மாற்றப் போகிறார். அவருடைய வார்த்தை உன்னிடத்தில் கடந்து வரும். உன் அழுகையை மாற்றி உன் சஞ்சலத்தை மாற்றி உன்னை ஆசீர்வதிக்க என் தேவன் வல்லவராக இருக்கிறார். அவர் உன்னை வாழ்த்தி ஆசீர்வதிப்பார். உன் அழுகை இன்றைக்கு மாறட்டும், உன் சஞ்சலம் இன்றைக்கு உன்னை விட்டு மாறி போகட்டும் என்று சொல்லு ஆண்டவருடைய நாமத்தினால் வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேல் இருக்கட்டும். இன்று ஒரு அற்புதத்தை தேவனிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்வாயாக. ஆண்டவருடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். ஆமென்.